Akilam news நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். சவால்களுக்கு மத்தியிலும் தாய் மற்றும் குழந்தையின் நலனுக்காக அரசாங்கம் முதலீடு செய்யும் என்ற உறுதியுடன் டிசம்பர் மாதத்திற்கான கர்ப்பிணி தாய்மார்களுக்கான ரூபாய் ஐயாயிரம் மதிப்புள்ள போசாக்கு கொடுப்பனவு வழங்கும் ஆரம்ப நிகழ்வு நேற்றைய தினம் நடைபெற்றது. அமைச்சர் போல்ராஜ் சாவத்திரி அவர்கள் ஆரம்பகால குழந்தை பருவ மேம்பாட்டுத்துறையை இலங்கையில் அனைத்து வகையிலும் மேம்படுத்த தமது அமைச்சு எதிர்பார்ப்பதாக கூறியுள்ளார். அத்துடன் எந்தவொரு சவாலான சூழ்நிலையிலும் தாய் மற்றும் குழந்தைகளுக்காக முதலீடு செய்ய அரசாங்கம் ஒருபோதும் பின்வாங்காது என்றும் உறுதியளித்தார். தற்போதைய அனர்த்த நிலைமை மற்றும் வர இருக்கின்ற பண்டிகை காலத்தை கருத்தில் கொண்டு ஆரம்பகால குழந்தை பருவ மேம்பாடு குறித்த தேசிய செயலகத்தின் வேலை திட்டமாக இந்த கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது. நாட்டின் வடக்கு, கிழக்கு, மத்திய ஊவா, தெற்கு, வடமத்திய மாகாணங்களுக்கு மிதமானது முதல் கனமானது வரையில் இன்றைய தினம் முதல் எதிர்வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வரை மழை தொடரும் என்று யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். கரந்தெனிய சுத்தாவின் பாதாள உலக கும்பலால் தாக்குதல் நடத்துவதற்காக கொண்டுவரப்பட்டதாக சந்தேகிக்கப்படுகின்ற ஒரு டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கி, இரண்டு மெகசின்கள் மற்றும் தோட்டாக்கள் எல்பிட்டிய படபுலவில் ஒரு மயானத்துக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்றைய தினம் அதிகாலை காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கிழக்கு மாகாணத்திற்கு பொறுப்பான மூத்த காவல்துறை உத்தியோகத்தர் வருண ஜெயசுந்தரவிற்கு கிடைத்த இரகசிய தகவல்களின் அடிப்படையில் எல்பிட்டிய பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளின் உதவியுடன் அம்பாறை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் நடத்திய நடவடிக்கைகளின் பின்னர் குறித்த துப்பாக்கி மீட்கப்பட்டுள்ளது. களுத்துறை வெலிப்பென்ன போலீசில் கடமையாற்றிய சார்ஜென்ட் ஒருவர் அழுத்கம மாத்தறை வீதியில் பயணித்த மோட்டார் சைக்கிள் மோதி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் அகியங்கல்ல பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதுடைய போலீஸ் சார்ஜென்ட் என்று தெரிய வந்துள்ளது. நேற்றிரவு ஜீப் வண்டியில் அழுத்கம மாத்தறை வீதியில் லபுவில் கொட சந்தையில் கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் குழுவினர் குறித்த வீதியில் அதிவேகமாக வந்த மோட்டார் சைக்கிளை நிறுத்த உத்தரவிட்டனர். இதன்போது வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் மோட்டார் சைக்கிள் கடமையில் இருந்த போலீஸ் சார்ஜென்ட் மீது மோதியுள்ளது. மோதிய வேகத்தில் போலீஸ் சார்ஜென்ட் வீசி எறியப்பட்டு அருகில் இருந்த வடிகாலுக்குள் விழுந்ததில் தலையில் பலத்த காயங்கள் ஏற்பட்டுள்ளன. உடனடியாக அவரை அழுத்கம தர்கா நகர் வைத்தியசாலையில் அனுமதிப்பதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட போதிலும் சம்பவத்திற்கு முன்னரே அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
காவடுள்ள நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகளை திறக்க உள்ளதால் மக்கள் அவதானமாக இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. நேற்று மாலை ஐந்து மணியளவில் காவடுள்ள நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகளை திறக்க எதிர்பார்ப்பதாக திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன் மூலம் செகனுக்கு அறுபது கன அடி நீரை கவுடுள்ள ஓயாவிற்கு விடுவிக்க எதிர்பார்ப்பதாகவும் குறித்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக வெள்ள நிலைமை ஏற்படாது என்றாலும் தாழ்நில பகுதிகளை பயன்படுத்தும் மக்கள் அவதானமாக இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. டித்வா சூறாவளியால் அழிக்கப்பட்ட தென்னை மரங்கள் குறித்த தகவல்களை டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் வழங்குமாறு பொதுமக்களுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை தென்னை பயிர் செய்கை சபையின் தலைவர் சுனிமல் ஜாகோடி தெரிவித்துள்ளார். சபையின் தலைவர் தெரிவிக்கையில், உள்ளூர் கிராம அலுவலர்கள் மூலம் இந்த தகவல்களுக்கான பல கோரிக்கைகள் ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. நஷ்ட ஈட்டுத்தொகை பாதிக்கப்பட்ட தென்னை விவசாயிகளுக்கான நஷ்ட ஈட்டுத்தொகையை தீர்மானிப்பதற்கு இந்த தரவுகள் பயன்படுத்தப்படும். அளிக்கப்பட்ட ஒரு தென்னை மரத்திற்கு ரூபாய் பத்தாயிரம் என்ற முன்மொழிக்கப்பட்ட மானியம் இன்னும் பரிசீலனையில் உள்ளது என்று தெளிவுபடுத்தியுள்ளார். பண்டிகை காலத்திலும் பேரிடர் காலத்திலும் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி மோசடிகள் அதிகரித்து வருவதால் இலங்கை கணினி அவசர கால பதிலளிப்பு குழு பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளது. கடந்த சில வாரங்களாக சமூக ஊடக தளங்கள் வழியாக இணைய மோசடி மற்றும் பண மோசடி முயற்சிகள் அதிகரித்து வருகின்ற நிலையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மோசடியாளர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி போலி விளம்பரங்கள், வெகுமதிகள் மற்றும் பரிசுகளை வழங்குவதாக பொதுமக்களை தவறாக வழிநடத்துகின்றமையும் கண்டறியப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு கிரான் மற்றும் சந்திவெளி பகுதிகளில் கனரக வாகனம் மற்றும் மோட்டார் சைக்கிள் மோதி இடம்பெற்ற வீதி விபத்தில் இருவர் உயிரிழந்ததுடன் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். தமிழ் மக்களை வெட்டிக் கொல்ல வேண்டும் என்று கூறிய அம்பிட்டிய சுமணரத்ன தேரருக்கு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் நேற்றைய தினம் பிடியாணை பிறப்பித்து வெளிநாட்டு பயண தடையும் விதித்து உத்தரவிட்டுள்ளது. மேலும் எதிர்வருகின்ற ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குறித்த வழக்கினை ஒத்திவைத்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி ஊடகங்களுக்கு சுமணரட்ன தேரர் கருத்து வெளியிட்ட போது வடக்கில் உள்ள தமிழ் மக்களையும் தெற்கில் உள்ள தமிழ் மக்களையும் வெட்டிக் கொல்ல வேண்டும் என்று தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான கசகஸ்தான் குடியரசின் தூதுவர் செர்கே விக்டோரோவ் மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆகியோருக்கிடையில் சந்திப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் பதினைந்தாம் தேதி அலரி மாளிகையில் இடம்பெற்றது. டிட்வா புயலை தொடர்ந்து இலங்கையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற மீள்கட்டமைப்பு மற்றும் புனர்வாழ்வு முயற்சிகள் குறித்து இந்த சந்திப்பின் போது கவனம் செலுத்தப்பட்டது. இதன்போது அத்தியாவசிய உட்கட்டமைப்பு, வீட்டு வசதி மற்றும் விவசாய வாழ்வாதாரங்களை மேம்படுத்துவது உள்ளிட்ட மீட்பு நடவடிக்கைகளில் அரசாங்கத்தின் முன்னுரிமைகளை பிரதமர் சுட்டிக்காட்டினார். இந்த முயற்சிகளுக்கு உதவும் வகையில் சர்வதேச சமூகம் வழங்கி வருகின்ற ஆதரவையும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். பேச்சுவார்த்தையின் போது இலங்கைக்கும் கசகஸ்தானுக்கும் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பை பலப்படுத்துவது குறித்தும் கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டன. கசகஸ்தானின் முதலீட்டை அதிகரித்தல், சுற்றுலா பயணிகளின் வருகையை அதிகரித்தல் ஆகியவற்றிற்கு முக்கியத்துவம் அளித்து பொருளாதார ஈடுபாட்டை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் குறித்து இருதரப்பினரும் ஆராய்ந்துள்ளனர். கிழக்கிலிருந்து அடித்த ஒரு அலைவடிவ காற்றின் தாக்கம் காரணமாக நாட்டின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் தற்போது நிலவுகின்ற மழை நிலைமை அடுத்த சில நாட்களுக்கு தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, உவா மற்றும் மத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பதுளை மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சியும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டில் இடம்பெற்ற அனர்த்தம் காரணமாக கொட்டகலையிலிருந்து அம்பேவல இடையில் தொடருந்துகளை இயக்குவது மிகவும் கடினம் என்று தொடருந்து வீதி பராமரிப்பு பொறியியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் தொடருந்து வீதிகள் புனரமைக்கப்பட்டு வழமைக்கு திரும்புவதற்கும் குறிப்பிட்ட அளவு காலம் செல்லும் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. இதில் கிரேட் வெஸ்டர்ன் பகுதியில் ஏற்பட்டுள்ள மண்சரிவு மற்றும் ஏனைய இடங்களில் ஏற்பட்டுள்ள பாரிய மண்சரிவு மற்றும் வீதி தாழிறங்கியுள்ளதால் கொட்டகலையிலிருந்து அம்பேவல வரையிலான தொடருந்து பாதையை மீட்டெடுப்பது மிகவும் கடினம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் ஏனைய இடங்களில் பாலங்கள் மற்றும் வீதிகள் புனரமைக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வடமாகாணத்தில் இடமாற்றம் வழங்கப்பட்ட ஆசிரியர்களின் இடமாற்றங்கள் அனைத்தும் ரத்து செய்யப்படுவதாக கல்வி திணைக்களம் கூறியுள்ளதை அடுத்து நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு மீளப்பெறப்பட்டுள்ளது.
வடமாகாண கல்வி திணைக்களத்தால் மேற்கொள்ளப்பட்ட சேவையின் தேவை கருதிய இடமாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முறையற்றது என்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தினால் யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது இடமாற்றம் வழங்கப்பட்டிருந்த அனைத்து ஆசிரியர்களின் இடமாற்றங்களையும் மீளப்பெறுவதாக கல்வி திணைக்களம் சார்பில் முன்னிலையாகியிருந்த சட்டத்தரணி மன்றுக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து குறித்த வழக்கு முடிவுறுத்தப்பட்டது. மாத்தறையில் மொரவக்க களுபோ வீட்டியன பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் ஏற்பட்ட தீப்பரவலில் மூதாட்டி ஒருவர் தீயில் கருகி உயிரிழந்ததாக மொரவக்க போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் களுபோ வீட்டியன பிரதேசத்தைச் சேர்ந்த எழுபது வயதுடைய மூதாட்டி ஒருவரே உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தீப்பரவலுக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. கிளிநொச்சியில் நபரொருவர் தாக்கப்பட்டு வடலைக்குள் வீசப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று குறித்த நபர் காயங்களுடன் குறித்த பகுதி மக்களால் மீட்கப்பட்டுள்ளனர். குறித்த நபர் பற்றைக்குள் கிடந்த நிலையில் மக்கள் சென்றபோது குற்றுயிரும் குலையுயிருமாக இருந்துள்ளார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த மக்கள் அவரை மீட்டபோது உடலில் அடிக்காயங்கள் காணப்பட்டுள்ளது. வயிற்று பகுதியில் கத்தியால் குத்தி பனைமரத்தின் கீழ் குறித்த நபர் போடப்பட்ட நிலையில் பிரதேசவாசிகளால் மீட்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் குறித்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.